ஹாய் காய்ஸ், நான் இந்த மரமும் மண்ணு தாத்தாவும் அப்படின்ற கதையை படிச்சிருக்கேன். இதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த மரமும் மண்ணு தாத்தாவும் கதையில ஒரு தாத்தா இருக்கிறாரு. தாத்தா பேர் வந்து மண்ணு தாத்தா. மண்ணு தாத்தா சுற்றி குழந்தைகளாவே இருப்பாங்க. அவர் கை நிறைய பழங்களா இருக்கும். ஏன் அப்படின்னா பழத்தெல்லாம் எடுத்துட்டு விதைய துப்பி துப்பி விளையாடுவாங்களாம். இப்போ குழந்தைகளும் தாத்தாவும் கொஷின் கேட்டு ஆன்சர் சொல்லி சொல்லி விளையாடுவாங்க. எந்த மாதிரி கொஷின்னா, செடி ஏன் குட்டியாக இருக்குது, நம்ம ஏன் பெருசாக இருக்கோம், செடிக்கு எங்கெல்லாம் காது இருக்குது, செடிக்கு எங்கெல்லாம் கண் இருக்குது, நம்மளுக்கு ஏன் இந்த மாதிரி இலைகள் இல்லை, அந்த மாதிரி கேட்குவாங்க. அதுக்கு தாத்தா, நம்ம ஆக்சிஜனை உள்ளே எடுத்துட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளில விடுவோம். ஆனால் மரங்கள் கார்பன் டை ஆக்சைடை உள்ளே எடுத்து ஆக்சிஜனை வெளியில் விடும். இதே மாதிரி தான் நிறைய ஆன்சர் சொல்லுவார். இப்போது செடி வந்து என்னென்ன சாப்பிடும் அப்படின்னு கேட்குறாங்க குழந்தைங்க. அதுக்கு தாத்தா தண்ணி சாப்பிடும், தண்ணியை எடுத்துக்கும், சன்லைட் எடுத்துக்கும், அதே மாதிரி கார்பன் டை ஆக்சைடையும் எடுத்துக்கும். இதோட மிச்சத்தை தான் பழமாகவும் பூவாகவும் காயாகவும் கிழங்காகவும் வருது. இப்போது இதுலேருந்து தான் நம்மளுக்கு ஆக்சிஜன் கிடைக்குது. இதுல இருந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா, மரத்துலேருந்து என்னென்ன கிடைக்குது, மரத்தில் கை கால் அதெல்லாம் எங்கே இருக்குது, மரம் வந்து எப்படி நம்மளுக்கு ஆக்சிஜனை கொடுக்குது அப்படின்லாம் நான் கற்றுக்கிட்டேன். இந்த புத்தகத்தை நான் படிச்சிட்டேன். நீங்கள்?